நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா ரூகி. ஆக்சுவலாக ரூகி பிராண்டு நம்ம டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கோயம்புத்தூர் நம்ம நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அதில் நம்ம மோஸ்ட்லி பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரூகியில் வந்து சிக்ஸ் மில்லி இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஃப்ளேவர்ஸ் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். சந்தன், ஊதுவாட், நியத் ஜன்னத், ப்ளூ மஸ்க், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ரிவாத், அலிஃப் லைலா, செம்பா, கிரேசி ஃபயர், அஜ்ரி அஸ்வத், golden musk, Dove, Aseel, Rajinikanth, Salma, Darbar, chocolate musk, magnet, jet plus, Al Madina, Al Marsad, Al Ghazi, jasmine, fog, Attarful, romance, rose, polo sports, dark Denver, Jam Jam, Kashmir Oud, Fantasia, desire, good morning, royal prophecy, men in blue, Badar. ஆக்சுவலாக வந்து இது சிக்ஸ் மில்லி நார்மல் ஐட்டத்தில் வரக்கூடிய ஃப்ளேவர்ஸு. அது போக வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டில் நிறைய சொல்லியிருப்போம், நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். மீனாவில் வந்து எல்லா விதமான உங்களுக்கு வேரியண்ட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். சிக்ஸ் மில்லியில் வந்து சீரியஸ் வரையும் அது பிரிஞ்சிருக்கும். எல்லாமே நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம். ரீட்டெயில் ஷாப்பு தனியாக இருக்குது. அது போக நம்ம ஆன்லைனும் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோ கவர் பண்ணி போட்டுட்ருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு நன்றி. நிறைய பேர் வீடியோ கேட்குறீங்க. ஹோல்சேல் பார்ட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் வீடியோஸ் இருந்தால் கொஞ்சம் எங்களுக்கு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்காக இந்த வீடியோ நம்ம எல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷால்லா முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெகுலராக போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி, வணக்கம்.